கடல் மாடு பார்த்துருக்கீங்களா? மெர்மெய்டுன்ற மித்துக்கும் இந்த கடல் மாடுக்கும் என்ன சம்மந்தம்னு உங்களுக்கு தெரியுமா? வாங்க ஷார்ட்டுக்குள்ளே போகலாம். கடலில் வாழ்கிற பாலூட்டி வகையறாவை சேர்ந்த உயிரினம் தான் இந்த Dugong. இது கடல் அடியில் வளர்கிற கிராஸை மட்டும்தான் சாப்பிடும். அதனால தான் இதை கடல் மாடுன்னு செல்லமாக கூப்பிடுறாங்க. இந்த ஆண் Dugong அதோட ஜோடியை கட்டி அணைச்சு தண்ணிக்குள்ளே டான்ஸ் ஆடும். அதை பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும்.
இணையே என் உயிர் துணையே, உன் இமை திறந்தால் நான் உறைவது ஏனடி அழ.
ரொம்ப ஆழம் இல்லாத இடத்துல வாழ ஆசைப்படுங்க. தண்ணிக்குள்ளே இதுங்கனால ஆறுலேருந்து பத்து நிமிஷம் மூச்சு விடாமல் இருக்க முடியும். குட்டிகளுக்கு ஒன்றரை வயசு வரைக்கும் பால் கொடுக்குங்க. அந்த காலத்தில் இந்த அற்புதமான காட்சியை இருட்டில் பார்த்த செயிலர்ஸ் மெர்மெய்டோட கம்பேர் பண்ணனால தான் மெர்மெய்டுன்ற ஒரு மித்தே கிரியேட் ஆச்சுன்னு ஒரு தியரி இருக்குது. இந்த மாதிரி கண்டென்ட்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.